Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி அவர்கள் இருக்காங்க. ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில வந்து வீட்டுல சில பொருட்களை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதுல குறிப்பா வந்து இந்த கடிகாரம், calendar, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து நம்ம உபயோகப்படுத்தாத எதுவுமே வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல கடிகாரத்துல இருந்து சொல்லுங்க மேம், கடிகாரம் எந்த திசையில வைக்கணும், எந்த திசையில வைக்க கூடாது, என்ன மாதிரியான கடிகாரங்களை வீட்டுல பயன்படுத்தக்கூடாது?
கடிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வைக்கக்கூடிய திசைகள் வந்து வடக்கு வைக்கலாம், கிழக்கு வைக்கலாம், மேற்கு கூட வைக்கலாம். இது மூணு திசையும் நமக்கு ஓகேவா இருக்கும். ஆனால் தெற்கு மட்டும் வைக்கவே கூடாது அப்படிம்பாங்க.
ஏன் மேம் அப்படி?
ஆமாம், தெற்கு வந்து யம திசை, யமன் வந்து இருக்கிற திசை. இந்த கடிகாரம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அமைதியாக இருக்கும்போது, வீடு ரொம்ப சைலண்டாக நைட்டு தூக்கும்போதெல்லாம் சைலண்டாக இருக்கும். அப்போ சைலண்டாக இருக்கும்போது அந்த கடிகாரம் மட்டும் தான் சவுண்டு டிக்கு டிக்கு டிக்குன்னு க கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த கடிகார சவுண்டு வந்து அந்த இரவு இரவு நேரத்தில் அந்த சவுண்டு வந்து யமனை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுமா. அந்த அமைதியான இருக்கிற நேரத்தில் அந்த யமனை வந்து தூக்கத்தை எழுப்பி நம்மளை வந்து நம்ம தூக்கத்திலே இப்படி எடுத்துகிட்டு போகிற மாதிரி அந்த இதெல்லாம் கொடுக்குமா. அதனால நம்ம வந்து தெற்கு திசையில் கடிகாரத்தை மாட்டினோன்னா வீட்டில் ஆரோக்கிய பிரச்சனைகளும் வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக ஏற்படும். அந்த யமன் வந்து நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க, யாரையாச்சும் ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த தெற்கு திசையில் வந்து கடிகாரத்தை மாற்ற வேண்டாம் அப்படிங்கிறது. மற்ற எல்லா திசையிலும் மாட்டலாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த கடிகாரம் வந்து நிறைய சேர்த்து வச்சிருக்காங்க இல்லையா. கடிகாரங்கிறது காலத்தை கணக்கிடக்கூடியது. நம்மளுடைய ஆயுள் கணக்கீடு எல்லாமே காலத்தை எது நிர்ணயிக்கிறதா கடிகாரம் தான் நிர்ண நிர்ணயிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஆயுளை வந்து நிர்ணயம் பண்ணக்கூடிய அந்த கடிகாரத்தை முடக்கி போட்ட மாதிரி வீட்டுக்குள் முடக்கி வச்சிங்கன்னா இப்போ கண்டிப்பாக கடிகாரம் நிறைய இருக்கிற வீட்டில் வயசானவங்களுக்கு வேல்யூவே இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது அவ அந்த கடிகாரம் வந்து நம்மளுடைய ஆயுளை முடக்கி போடக்கூடியதாக இருக்கும்.
அப்போ ஒன்னு ரெண்டுக்கு மேல நம்ம பயன்படுத்தக்கூடாதா மேம்?
ப வீட்டில் பயன்படுத்தலாம், தெற்கு திசையை தவிர மற்ற இடத்துல பயன்படுத்தலாம். சில பேர் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஆமா, கலெக்ஷன்ஸ்.
அது ப ஆமாம், அதை வந்து நிறைய வச்சு இங்கே வீ வீட்லேயே வச்சுட்டு ஸ்டோர் ஆகி நிறைய கிஃப்ட் வந்துருக்கும்.
ம் ம்
ஒரு வீடு கட்டினா உடனே கடிகாரம் கொடுக்குறாங்களே, அது நிறைய கிஃப்டாக இருக்கும். அந்த கிஃப்ட்டை வந்து இவங்களால யாருக்கும் கொடுக்க கூட முடியாது. ஏன்னா கிஃப்ட்டு யாருக்கும் கொடுத்தா தப்பாக இருக்கும், நம்மளுக்கு கொடுத்த கிஃப்ட்டை அப்படி சொல்லிட்டு அவங்க ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான். நம்ம வந்து அதை பார்த்து கண்ணால் பார்த்து அதை ஆக்டிவேட் பண்ணால் அது வேறு. கடிகாரம் ஓடிக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கணும், அது பயன்பாட்டில் வைக்கணும். வைக்கலாம நம்ம வந்து மேலே மாடியில் எதையாச்சும் ஒரு ஸ்டாஃபில் பத்திரப்படுத்தி வச்சுட்டிங்கன்னா அது பயன்பாடு இல்லாத கடிகாரமாக இருக்கும்.
ஆனா நிறைய பேர் வந்து இது ஓடாதது கூட வச்சிருப்பாங்க. பேட்டரி தீர்ந்திருக்கும், அதுக்கப்புறம் அதை போட்டிருக்க மாட்டாங்க, ரொம்ப நாளா அப்படியே கிடக்கும். இந்த மாதிரி ஓடாத கடிகாரங்கள் இருக்கலாமா மேம்?
இருக்கவே கூடாது. ஓடாத கடிகாரம் யார் வீட்டில் இருக்குதுன்னா அவங்க தலைவனுக்கு உயிர். கடிகாரங்கிறது காலத்தை எது நிர்ணயம் பண்ண, சூரியன் தான் நிர்ணயம் பண்ணுது. சூரியனால் நமக்கு ப்ராப்ளம் அப்படின்னா ஒரு நிர்வாகத்தன்மை குலையுது. இந்த ஓடார கடிகாரத்தை யார் வீட்டில் வச்சிருக்கதோ அவங்களுக்கு ந- சரியான நிர்வாகத்தன்மை இருக்காது. அதுவும் வீட் வீட்டின் தலைவனுக்கு ஆபத்துகள், தலைவனை அவமானங்கள் சந்திப்பாங்க, கோர்ட் வழக்குகள் நிறைய சந்திக்க நேரிடும், இதெல்லாமே இருக்கும். அப்போங்கும்போது இந்த கடிகாரம் வந்து ஓடாத கடிகாரத்தை வீட்டில் வைக்கிறது வந்து நம்ம வீட்டு தலைவர்களுக்கு மிக ஆபத்தான விஷயமாகும்.
இது எதோ எந்த கிரகத்தை குறிக்கக்கூடியதா இருக்கு மேம் கடிகாரம்?
கடிகாரம் சூரியனுடைய காரணத்தை குறிக்கும். என்ன, சூரியன் தான் நம்ம காலையில இப்ப சூரியனை வச்சு பார்த்தீங்கன்னா காலை உதயமாகிறத வச்சு சூரிய ஒளியின் அளவை வைத்து தான் நம்ம வந்து நேர கணக்கீடே இருக்கு. சூரியன் மறையும் போது நம்மளுக்கு அஸ்தமனம் ஆறு மணி ஆக போகுது, அஞ்சரை ஆக போகுது. சூரிய உதயமாகிறதும் அஸ்தமனமாகிறது, சூரியன் நடுவுல வரும்போது சென்டர்ல உச்சி பொழுது இது பன்னெண்டு மணி ஆகும் அப்படி சொல்லிட்டு நம்ம காலத்தை வந்து நிர்ணயம் பண்ணுவது சூரியன். அப்போ அந்த சூரியனை குறிக்கக்கூடியது தான் கடிகாரம். அதனாலதான் தலைவனுக்கு அதிகார த- தலைவனுக்கு ஆபத்து அப்படிங்கிறது தான்.
ஓகே. அதே மாதிரி நிறைய பேர் பண்ற தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பெல்லாம் வந்து நிறைய கடைங்களுக்கு நம்ம போய் பொருட்கள் வாங்கும்போது அதோட சேர்த்து கேலண்டரும் ஃப்ரீயா வந்து கொடுத்துடுறாங்க. இந்த மாதிரி நிறைய கேலண்டர்ஸ் சேரும்போது அது எல்லாத்தையுமே வீட்ல அப்படியே யூஸ் பண்ணாமையே வந்து நிறைய பேர் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கேலண்டர்ஸ் எல்லாம் வீட்ல இருக்கிறது இல்ல calendar மாட்ட வேண்டிய திசை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
நான் calendar பார்த்தது வந்து குழந்தை படம் ஃபோட்டோ இருக்கும், இல்லாட்டா ஒரு அருவி கொட்டுற மாதிரி இருக்கும், இல்லாட்டா பூக்கள் பூக்குற மாதிரி இருக்கும்.
ம். ஆமாம்.
இந்த மாதிரி சீனரிஸ் தான் நிறைய இருந்தது. அந்த ஃபோட்டோஸை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி, ஒரு மனசுக்குள்ள ஒரு ஒரு சந்தோஷம் எல்லாமே உருவாகும். நீங்கள் இப்போ இப்போ உள்ள கேலண்டரில் எதுலையாச்சும் ஒரு ஃபோட்டோவை நீங்கள் அப்படி பார்க்க முடியுதுன்னா முடியவே முடியாது.
எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் தான் போடுறாங்க.
அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் இல்லை, சாமி ஃபோட்டோ மட்டும்தான் வருது.
ஆ.
அப்போ நம்ம வந்து கேலண்டரை வந்து ஒரு பயபக்தி மட்டும்தான் வருது ஒழிஞ்சு அங்கே நம்மளுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ், ஒரு குட் வைப்ரேட் அந்த மாதிரி சாமி இருக்கு.
ஆனா சாமி படம் நல்லது தானே மேம்?
சாமி படம் எல்லா இடத்துலையும் வைக்கவே முடியாது. சாமி படம் இப்போ நீங்கள் ஒரு calendar தீர்ந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அது தீர்ந்துருச்சுன்னா அந்த கேலண்டரை சாமியை என்ன பண்ணுவீங்க? குப்பையில் போடணும், இல்லாட்டா வீட்டில் ஸ்டோர் வீட்டில் ஸ்டோர் பண்ணி எத்தனை சாமி படத்தை நீங்கள் வைக்க முடியும்? எத்தனை வருஷ காலம் வைப்பீங்க? யார் காலையும் படக்கூடாது, எதுவுமே ஆகக்கூடாது. அப்போ அந்த சாமி படத்துடன் இருக்கிற கேலண்டரை நீங்கள் என்ன பண்ண முடியும்? இது வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே ரசிக்கக்கூடிய நாளாக மாறணும். நம்ம வந்து ஃபுல்லாகவே கடவுள் மயமாகவே எல்லாமே நாளை கிளிக்குமோ கடவுளே இந்த நாள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சாமியை தொட்டு கும்பிட்டுட்டே நம்ம பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அங்கே வந்து கடவுளை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கடவுளுக்குள்ள அந்த குரு காரகத்துவம் அதிகமாக இருக்க இருக்க எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் வந்து திருமண விஷயங்கள், கல்யாணம், கணவன் மனைவியுடைய அந்யோன்யம், இதெல்லாம் குறைபாடுகள் இருக்கும்.
ம்.
கடவுளை ஓரளவு எடுங்க, ஃபுல்லாகவே உங்கள் லைஃப் ஃபுல்லாக கடவுளுக்காக இருக்கும்போது, அப்படி லைஃப் ஃபுல்லாக நீங்கள் கடவுளுக்காக எடுத்தீங்கன்னா சித்தர்கள் மகான்களுக்குள்ள ரோலை நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அப்போ அங்கே அவங்க என்ன பண்ணால் அவங்க உலகியல் வாழ்க்கைக்கு வாழ பிறக்காதவங்க, அவங்க ரோல் ரோல்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா என்ன ஆகும்?
குடும்ப வாழ்க்கை பிரச்சனை.
அப்போ நீங்கள் நான் இவ்வளோ கடவுளை கும்பிட்றேன், எனக்கே இவ்வளோ பிரச்சனை வருது, அந்த கொஸ்டின் நம்ம கேட்கவே கூடாது இல்லையா? அதனால நம்ம வந்து இந்த இதுதான் க முதல் காரணம். அதாவது ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டால் நம்ம நேச்சுரலாக இயற்கையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்ம வழிவகுக்கணும் ஒழிஞ்சு.
அ இப்போ எங்க வீட்ல இந்த மாரி படங்கள் எல்லாம் இருக்கு. நாங்க தெரியாம வச்சுட்டோம் அப்படின்னு பாக்குற நேயர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் அந்த படங்கள என்ன பண்ணலாம் மேம்?
ஒரு பெரிய டப்பா எடுத்துக்கோங்க. ஒரு டப் பெரிய டப்பா எடுத்துக்கிட்டு அதில் தண்ணியை நிறைய நிறச்சி வச்சுட்டு அதில் வந்து உடனே அதில் மஞ்சள் போடுறேன், குங்குமத்தை போடுறேன், அப்புறம் பூவை போடுறேன் அப்படி போட்டு அதையும் சாமி ஆக்டிவேட் பண்ணாதீங்க. ஒரு தண்ணியை எடுத்துக்கோங்க, வெறுமனே தண்ணி எடுத்துக்கோங்க. அங்கே கடவுள் வாசம் தான் இருக்கும். அந்த தண்ணியில் வந்து அந்த ஃபோ அந்த கடவுளுடைய கேலண்டரை ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அது ஃபுல்லாகவே நிர்மலமாக ஃபுல்லாகவே அது சக்தி இழப்பாக மாறிவிடும். அப்புறம் அதை ஃபுல்லாக எடுத்து கா நல்லா எடுத்து ஒரு டஸ்ட்பின்னில் எடுத்து நீங்கள் போட்டுடலாம். அந்த தண்ணியை யார் கண் கையிலையும் காலையும் படாத அளவுக்கு ஒரு செடிகளுக்கு ஊற்றுனீங்கன்னா ஓகேவாயிரும். இப்படி தான் நம்ம வந்து அந்த ஃபோட்டோஸ் வந்து நம்ம இது பண்ண முடியும் ஒழிஞ்சு மற்றபடி. ஆனால் மொத முதல்ல வந்து சாமி கேலண்டர் ரொம்ப எடுக்காதீங்க.
எடுக்க வேண்டாம். ஓகே. சோ இது மட்டும் இல்லாம நெறைய பேர் வந்து கடிகாரம், calendar, சாமி படம் இது மட்டும் இல்லாம இன்னும் தேவையில்லாத நெறைய பொருட்கள் வீட்ல வச்சிருப்பாங்க. அது பயன்படுத்துறாங்களோ இல்லையோ தெரியாது. ஆசைக்கு வாங்கிருவாங்க. சிலவங்க வந்து உபயோகப்படுத்துவாங்க. சின்னதா ஏதாவது டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லி வீட்ல ஒரு ஓரமா வச்சுருவாங்க. இந்த மாரி பொருட்கள நம்ம பயன்படுத்தாம வீட்ல வைக்கலாமா?
அதாவது இப்போ வந்து மனிதர்களுடைய ஆசைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் இவ்வளோ கடைகள் கிடையாது, இவ்வளோ லக்ஸரியான பொருட்கள் கிடையாது. நம்ம போகிற இடம் ஃபுல்லாக கண் எவ்வளோ லைட் வெளிச்சம் நம்ம கண்ணை பறிக்குதோ அது மாதிரி அந்த பொருட்களும் கண்ணை பறிக்குது. அவ்வளோ பொருட்களையும் வாங்கி வீட்டுக்குள்ளே அடைக்கிறோம். அடைக்கும் போது தம் அப்படியே மூச்சு விடு மூச்சு விட வீடு வந்து மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுது. அந்த மாதிரி வீட்டில் வந்து பொருளை நிற அடைக்கக்கூடாது.
மேம் இது வந்து இந்த மாரி பொருட்கள் நெறைய வீட்ல தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் சேர்த்து வச்சிருந்தோம்னா, வாஸ்து பிரச்சனையும் ஏற்படுத்துமா மேம்?
நெகட்டிவ் பயங்கரமான கக்கும். எவ்வளவு நெகட்டிவ்னா அந்த பொருள் உடையிற வரைக்குமே அந்த பொருள் வந்து ஆசைகளை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு பொருள் வந்த பிறகு ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளுக்கு வேல்யூவே கொடுக்க மாட்டீங்க. இது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு முக்கில் போயிடும். அந்த பெண் வந்து திருப்தியற்ற தன்மையில் அந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாள். அந்த வீட்டின் பொருட்களை தன்மையை வைத்து பொருள் எக்ஸ்ட்ரா நிறைய இருந்து இருந்துச்சுன்னா அந்த பெண் வந்து அங்கே அந்த வீட்டு பெண்கள் திருப்தியாக வாழலை, சுக்கிரன் வந்து முழுமையாகலை அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து தரையே தெரியாது, பொருளாக தான் இருக்கும். அந்த வீட்டில் வந்து அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குங்க, சண்டை சச்சரவுகள் அவ்வளோ நிறைஞ்சு இருக்கும். அதுதான் முக்கியமானது. அதனால தேவை தரை தெரியணும்.
ம்.
தரை வந்து உங்கள் பாதம் வந்து தரையில் படணும். அது வந்து நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி செருப்பு போட்டு போகிற பாதம் கிடையாது. நம்ம பூமியில் பாதம் பட பட தான் நம்மளுக்கு உயிர் சத்துக்கள் நிறைய இருக்கும். அதனால அந்த உயிர் ஈர்ப்பு, புவி புவி ஈர்ப்பு வந்து நம்மளுக்கு நல்ல பாசிட்டிவாக கொடுக்கும். அதை வந்து நம்ம பார்க்கவே மாட்டோம். நம்ம வீட்டினுடைய தரை நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு பொருளை நிரப்பி வச்சிருந்தோம். அதனால அந்த அந்த பொருட்களை எல்லாம் முதல்ல வெளியே தள்ளணும். அது நல்ல பொருளோ கெட்ட பொருளோ சரியாது, உங்கள் வீட்டில் தேவைக்கு மட்டும் பொருளை எடுத்துகிட்டு மீதியை ஃபுல்லாக கிஃப்டாக யாருக்காச்சும் டொனேஷன் பண்ணுற மாதிரி பண்ணிட்டீங்கனாலே காசு வாங்காமல் டொனேட் பண்ணிடுங்க. பண்ணினாலே உங்களுக்கு நிறைய குறைகள் ஆயிரும்.
ஓகே. அதே மாதிரி இந்த வீட்ல வந்து சில பொருட்கள் வந்து தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலவங்க வந்து அ செருப்பு வந்து பிஞ்சு போயிருக்கும், தச்சு போட்டுக்கலாம்னு சொல்லி பத்திரமா வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி உடைஞ்ச பொருட்கள், இந்த மாதிரி பொருட்கள் வீட்ல இருந்தா தரித்திரத்தை குடுக்கும் அப்படிங்கிற பொருட்கள்லாம் இருக்கா மேம்?
பழைய செருப்புகள், அதாவது நிறைய பேர் பிஞ்சு செருப்பை தச்சு தச்சு போடுறதே பயங்கர தரித்திரம். ஏன்னா கால் தானே ச லட்சுமி, லைக் பாதம் வந்து மகாலட்சுமி குடியிருக்கிற இடம். அதனால அந்த மகாலட்சுமி, அதனால தான் நம்ம வந்து பெருமாளுக்கு பாதத்தை பாருங்கமோ, ஏன்னா பாதத்தில் மகாலட்சுமி இருப்பா. அதனால அந்த மகாலட்சுமி குடியிருக்கிற இடத்துல வந்து அந்த செருப்பெல்லாம் அவ்வளவு டேமேஜ் ஆகி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப யார் அவ்வளோ டேமேஜ் ஆகுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு க கடின உழைப்பாளிகள் தான் அந்த டேமேஜான இதெல்லாம் இது பண்ணுவாங்க. ஆனால் பாதத்துக்கு வந்து நல்ல பவர்ஃபுல்லான செ செருப்புகளை ப பயன்படுத்துறது முக்கியம். அது தச்சு தச்சு போடுறது போடக்கூடாது. அதே மாதிரி செருப்பை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. கிஃப்டாக வர, இப்போ நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கி வைக்கிறது வேற, கிஃப்டாக வர நிறைய கிஃப்ட் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு அது பயன்பாட்டில் கூட பயன் மாட்டாங்க. நிறைய பேர் வந்து செருப்பு வந்து குருவுக்கு தானம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு குருவுக்கு தானம் கொடுத்தால் அவ்வளோ நல்லது. அந்த செருப்பை அந்த குரு பயன்படுத்தணும்.
மேம் அதே மாதிரி நீங்க இந்த பிங்க் கலர் செப்பல் பத்தி சொல்வீங்க. அத பத்தி சொல்லுங்க மேம்.
நான் வந்து பிங்க் தான் போடுவேன். எனக்கு பிங்க் கலர் செப்பல் தான். ஏன்னா கால் வந்து சுக்கிரன் இல்லையா, அதனால் நம்மளுடைய காலபுருஷன் தத்துவப்படி பன்னெண்டாம் வீட்டில் வந்து சுக்கிரன் வந்து உச்ச நிலையில் இருப்பாங்க. அதனால் பாதத்தை வந்து சுக்கிரன் ஆட்கொள்ளணும். அதனால் பாதத்தில் மருதாணி வைக்கிறது, பிங்க் கலர் செருப்பல் போடுறது, பெண்கள் போடுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி காலை வந்து மருதாணி மட்டும் இல்லாமல் கொலுசு போடுறது, அந்த மாதிரி காலை வந்து யார் அழகுபடுத்துறாங்க. காலில் வந்து மீனை கடிக்க வைத்தல், மீன் வந்து பன்னெண்டாம் பாவத்தில் மீன் தான், மீன ராசியில். அதை மீனை கடிக்க வச்சாலும் உங்களுக்கு கர்ம பயன்கள் நீங்கி பணம் ச செல்வம் நிலைகள் சேரும்.
இப்போ வீட்ல இருக்கக்கூடாத தரித்திரத்தை சேர்க்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். அதுல வந்து இந்த செருப்பு தெச்சு தெச்சு அதிகமா உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. இன்னும் வேற என்னென்ன மாதிரியான பொருட்களை தவிர்க்கிறது நல்லது மேடம்?
அதாவது நிறைய பேர் என்னன்னா அந்த குக்கரு உடஞ்சி போன குக்கர்னாலும் சரி, பாத்திரங்கள் கீறி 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 கீறல் விழுந்த பாத்திரங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பு கொஞ்சம் க நட்பு, அந்த கீறல் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் நட்பு பாத்திரத்துக்கு ப்ராப்ளம் வரும்.
அதாவது அதிகமான கீறல் இருக்கக்கூடாது.
ஆமாம், கீறலே விழக்கூடாது, கீ விழக்கூடாது.
பாத்திரத்திலே விழக்கு
கீறல் விழுந்த பாத்திரங்கள் பயன்பாட்டிலே இருக்கும்.
அதாவது இந்த விரிசல் விழுறது சொல்றீங்களா மேம்?
ஆமாம் ஆமாம், விரிசல் விழுறது, அந்த விரிசல் அப்படி ரெண்டாக இதாகிற மாதிரி இருக்கும். அந்த பாத்திரத்தை பயன்பாட்டே பயன்படுத்தக்கூடாது. அதெல்லாம் பயன்பாடத்தில் இருந்தீங்கன்னா படிப்பு வீட்டில் படிக்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அது மாதிரி நட்புகள் யாரும் வந்து சேர மாட்டாங்க, உறவுகள் கூடிய சரியான இது இருக்காது. அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் சரி பண்ணணும். அதனால உங்களுக்கு அந்த கீழே விழுந்த பாத்திரத்தை முதல்ல வெளியே போட்டுருங்க. அது வந்து அந்த அந்த பாத்திரம் பயன்படுத்தக்கூடாது. அதே சமயம் குக்கர், பயன்பாட்டில் இல்லாத குக்கரை தயவு பண்ணி வெளியே கொடுத்துருங்க. அது வந்து உங்க உங்களுடைய மன அழுத்தத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ரொம்ப மன அழுத்தத்துக்கானதாக இருக்கும். ஆனால் குக்கர் நிறைய பயன்பாட்டில் வேணும்னு அவசியமே இல்லை. இல்லாட்டா குக்கர் வச்சா ஒரு ரெண்டு குக்கருக்கு மேலே வீட்டுக்குள்ளே வைக்காதீங்க. அது வச்சாலுமே உங்களுக்கு நெகட்டிவாக உருவாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்ன பொருட்கள், கண்ணாடி.
கண்ணாடி அது கூட வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. உடைஞ்சதுன்னா வைக்க.
உடஞ்ச கண்ணாடிகள் வச்சாங்கன்னா அது வந்து உங்களுக்கு அதுவுமே நம்மளுடைய முகத்தை பிம்பத்தை மா காமிக்கக்கூடியது. உடஞ்சி போனாலே நம்மளுக்கு வந்து நம்ம பின்னம் பிம்பங்கள் எல்லாமே மாறப்போகுது. மனநிலை மாற்றங்கள், பணம் மகாலட்சுமி அம்சத்துக்குரியது, இதெல்லாமே எஃபெக்ட் ஆகுது. உடைந்த பொருட்கள் எந்த பொருளாக இருந்தால், எவ்வளோ விலை கூடின பொருளாக இருந்தாலும், அது கண்ணாடியாக இருக்கட்டும், இல்லாட்டா உங்களுக்கு இந்த சேர் கால் உடஞ்சிருக்கும், அதை வந்து சரி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த சேர் கால் உடஞ்சிருந்தாலே உங்களுக்கு வந்து அதை சரி பண்ணிலாம் வைக்காதீங்க. அது வந்து வீட்டில் உள்ள முக்கியமான ஆட்டங்காண போகுது. தூண் போல் நிற்கிறவங்க யாரோ உங்களுக்கு ஸ்பாயில் ஆக போகிறாங்க. இதெல்லாமே தரித்திரத்துக்குள்ளது. உங்களால் அந்த பாத்திரத்தை விட முடியலன்னா உங்கள் நிலைவாசலுக்கு வெளியில வைத்து அந்த பாத்திரத்தை பயன்படுத்துங்க.
ஓகே. இப்போ பொருட்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதெல்லாம் கூட வந்து பெண்கள் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த புடவை வந்து லைட்டா கிழிஞ்சிருக்கு, அதை அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே போடுங்க. இல்ல புது புடவையா இருக்கும், திடீர்னு ஏதாவது சின்னதா ஒரு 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 சின்ன ஓட்டை விழுந்திருக்கும். இந்த மாதிரி புடவைகள்ல இந்த துணிகள்ல இந்த மாதிரி ஏதாவது டேமேஜ் இருந்ததுன்னா அதை பயன்படுத்துவீங்க?
பயன்படுத்தவே கூடாதுமா. ஏன்னா இப்போ டேமேஜ் ஆன அந்த புடவைகளை பயன்படுத்துறது ஃபுல்லாகவே ஏழை எளியவங்க தான். அவங்க வந்து தச்சு எடுத்து போட்டுவாங்க. கந்தலானாலும் கசக்கி கட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஒரு அப்படி நஞ்சு போன புடவையாக இருந்தாலும் அவங்க வந்து அவ்வளோ அழகாக கட்டுவாங்க. அந்த அந்த தன்மையை வந்து நம்ம ஏற்படுத்தக்கூடாது. அதனால தான் நம்ம வந்து சாமிக்கு கட்டும்போது கூட புது புடவை கட்டுங்க, நல்ல புடவை கட்டுங்க அப்படி நம்ம என்ன பொ என்ன கட்டிக்கிட்டு இருக்கோமோ அதைப்படி இருன்னு சொல்லிட்டு ஆசீர்வதிப்பாங்க கடவுள். அப்பங்கும்போது நீங்கள் உடுத்துற ட்ரெஸ்ஸும் வந்து உங்க போடுற நகைகளும் நல்லதாகவே காம கடவுள்கிட்ட காமிச்சு கொடுக்கணும் அப்படிங்க. அப்பங்கும்போது இதுதான் நம்ம வீட்டில் நம்ம வாசம் செய்யும் போது கிழிஞ்ச உடைகள் வரும்போது நம்மளுக்கு வந்து நைட்டு பகல் அந்த மாதிரி ஃபுல் நேரம் தேவதைகள் அப்பப்போ உலாவிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ அதெல்லாம் வாழ்த்துக்களாக போய்கிட்டே இருக்கும். அதனால் நிறைய இது வந்து நல்ல எண்ணங்களுடன், நல்ல உடைகளுடன், நல்ல உணவுடன் நம்ம வாழும்போது அதெல்லாம் வாழ்த்துக்களாக உடல் ஆரோக்கியத்தை மேம்படும். அதனால் உடைகள் வந்து கிழிஞ்ச உடைகளை வந்து உடுத்தக்கூடாது. அது சாரியை வந்து கட்டாயமாக உடுத்தவே கூடாது. நெருப்பில் பட்டாலே தோஷமாகிரும். சாரிக்கு நெருப்பில் பட்டாலே அந்த சாரி வந்து தோஷம். அந்த சாரி உங்களுக்கு சூட்டபிளான சாரி கிடையாதுன்னு விதி. அப்போ அந்த சாரி நீங்கள் பயன்பாட்டில் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நெகட்டிவ் தான் கொடுக்கும்.
ஓகே. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து வீட்ல என்ன மாதிரியான பொருட்கள் வைக்கணும், என்ன மாதிரி பொருட்கள் கட்டாயம் வைக்கக்கூடாது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படின்றத பத்தி ஒரு புரிதல் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.